ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், நம்ம ஒரு காரியத்தை அடையவில்லை என்று சொன்னால், நம்ம மத்தியில் என்ன இருக்குது? கோணலானவைகள் இருக்குது. இந்த தப்பிதம் மூலமாக இந்த கோணலான சொல்லி அறிந்து கொள்ளலாம். இது கர்த்தர் தலையிட்டாதான் அந்த இதை அடைய முடியும், அந்த கோணலை சரி பண்ண முடியும். கர்த்தர் அந்த பொக்கிஷத்தை தருவார். தேவனுடைய வசனம் சோத்திரம் உண்டாதாக. ஆகையினாலே இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். நம்ம எங்கே இப்போ நல்ல முன்னுரையாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம வாழ்க்கையில் நமக்கு பெற முடியாத ஆசீர்வாதத்தை இருக்குது அப்படின்னா, ஒரு ஆசீர்வாதம் பெற நம்ம தாமதிக்கிறோம். குறிப்பாக ஒரு ஆசீர்வாதம் பெற நம்ம தாமதிக்கிறதுக்கு ஒரு டிலே இருக்குது அப்படின்னா, அது காரணம் நம்மகிட்ட உள்ள ஒரு கோணலானவைகள் இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். இதை முன்னுரையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம விளக்க உரையாக பார்ப்போம். இந்த விளக்க உரையில் என்ன அப்படின்னா, அவர்களே தங்களை தாங்களே கோணலாக்கி கொண்டார்கள் அப்படின்ற வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். நம்மளே கோணலாக்கி கொண்டார்கள் அப்படின்னா, நம்ம என்னென்ன வகையில் நம்ம காரியங்களை கோணலாக்கி கொண்டு நம்ம ஆசீர்வாதத்தை தடை செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறதை நம்ம பார்க்கலாம். தேவ வசனம் சோத்திரம் உண்டாதாக. இது வாழ்க்கை நடைமுறைக்கு நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. விசேஷமாக இந்த வருஷத்தில்.